1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். இது முழுக்க முழுக்க கல்வெட்டை பயன்படுத்தி எழுதப்பட்ட வரலாற்று சார்ந்த கற்பனை கதை. இதில் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்களும் கற்பனையான நிகழ்வுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. Cholas history proudly presents Chola நாட்டின் பொற்காலத்தின் பாகம் 2. திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டை மையமாக கொண்டே இக்கதை முற்றிலும் நகர்கிறது. கல்வெட்டில் உள்ள குறிப்பு: கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமக பிரிந்து முழங்கியேறி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபெறு நிதுண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரகத்தாரன் திருப்புய முழங்குதேவி. இதற்கு பொருள், தலைமகர் பிரியா தையல் தலைமகன் என்று ஆதித்த கரிகாலரை குறிப்பிடுகிறார்கள். இதுவரை பிரியாத என் மகன் ஆதித்தனை பிரிந்து விட்டேன். முழங்கி ஏறி நடுவனும் kundavai நடு வயதிலும் இருக்கிறார். கரந்த கரவா காரிகை சுரந்த முளைமக பிரிந்து ராஜராஜ சோழன் பால்குடி மறவா பிள்ளையாகவும் இருந்திருக்கிறார். இவர்களை விட்டுவிட்டு என் கணவன் சுந்தர சோழன் சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன் என்று தன்னுடைய கணவன் இறந்த பிறகு உடன்கட்டையேறும் பொழுது வானவன் மாதேவி குறிப்பிடுகிறார். 10வது அத்தியாயம், அதிகாரத்திற்கான சதி. சென்ற அத்தியாயத்தில் சுந்தர சோழருக்கு குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு அருள்மொழி என்று பெயர் சூட்டினார். இந்த செய்தி பழையாறையில் உள்ள தன்னுடைய சின்னத்தாயான செம்பியன் மாதேவிக்கு தெரிய வந்தது. இந்த செய்தியை கேட்டு மதுராந்தக தேவருக்கு துளியும் மகிழ்ச்சி இல்லை. இனி நடக்க இருப்பது, மதுராந்தக தேவர் சோழ நாட்டில் தனக்கு ஆதரவு பெருக வேண்டும் என்பதால் முன்னாள் அமைச்சர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அவர்களின் உதவியுடன் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக சோழ நாட்டு அவையில் இருந்து நீக்கப்பட்ட தலைமை அமைச்சர் அனிருத்தரை பழையாறைக்கு வரும்படி தூதுவர் மூலமாக செய்தி அனுப்புகிறார். இந்த செய்தியை கேட்டு அனிருத்தரும் பழையாறைக்கு வந்தடைகிறார்.
மதுராந்தக தேவரே, தங்களை சந்திக்க வேண்டும் என்று கூறியதற்கு காரணம்?
அனிருத்தரே, நீங்கள் என் தந்தையின் நெருங்கிய நண்பர். என் தந்தைக்காக நீங்கள் எத்தனையோ செய்திருப்பீர்கள். உங்களையும் என்னுடைய தந்தையாகத்தான் பார்க்கிறேன். உங்களின் நண்பரின் மகனாகிய எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் துணையாக இருப்பீர்கள் என்று எனக்கு வாக்களிக்க வேண்டும்.
உங்களின் தந்தையின் இடத்திலிருந்து நான் என்ன செய்ய வேண்டும்?
அனிருத்தரே, சுந்தர சோழரால் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்களே அமைச்சர்கள், அவர்கள் அனைவரையும் சந்திக்க வேண்டும். அதுவும் இன்று இரவிற்குள்.
மதுராந்தக தேவரே, காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
அனிருத்தரே, நீங்கள் அனைவரையும் சந்திக்க விரும்பினீர்கள். இதுதான் காரணம். அதற்காக பழையாறை வரும்படி செய்தி அனுப்புங்கள். உண்மையான காரணத்தை நான் அனைவர் முன்னிலையிலும் கூறுகிறேன். அதே நேரத்தில் தஞ்சையில் kundavai தனது அறையில் ஏதோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். அவ்வழியாகச் சென்ற vandiyadevan குந்தவையை பார்க்கிறான். vandiyadevan தன் மனதில், குந்தவையின் முகத்தை பார்த்தால் நேற்று இருந்த மகிழ்ச்சி இன்று துளியும் இல்லையே. ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்கள், துன்பத்தில் இருக்கிறார்கள். என்னவென்று சென்று கேட்டு பார்ப்போமா என்று நினைத்து கொண்டு குந்தவையிடம் வந்தியத்தேவர் செல்கிறார். இளவரசி, உங்களிடம் நான் ஒன்று கூற வேண்டும்.
என்னவென்று கூறிவிட்டு செல்லுங்கள்.
நேற்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் போல் தெரிகிறது. அதற்கு காரணம் என்னவென்று நான் கூறட்டுமா?
வேண்டாம் என்று கூறினால் கேட்கவா போகிறீர்கள்? கூறுங்கள்.
இளவரசி, நேற்று உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணம் உங்களின் தம்பி அருள்மொழிதானே?
ஆமாம், எப்படி கண்டுபிடித்தீர்கள்?
இளவரசி, எனக்கு ஒரு சில மந்திரங்கள் தெரியும். அதை வைத்துதான் கண்டுபிடித்தேன்.
அப்படியா? இதை கூறுவதற்கு தான் அங்கிருந்து வந்தீர்களா? இங்கு செல்லும் சிறு குழந்தைகளிடம் கேட்டிருந்தாலே கூறியிருக்குமே நேற்று என் மகிழ்ச்சிக்கு காரணத்தை.
ஆம், கூறியிருக்கும் தான். நான் உங்களை பிரிந்து சென்று போர்க்களத்தில் வென்று உங்களை சந்தித்த போது இருந்த மகிழ்ச்சியை விட நேற்று பல மடங்கு மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். இதை அந்த சிறு குழந்தை கூறியிருக்குமா? காதலியின் மலர் போன்ற முகம் வாடிய நிலையில் இருக்கும் பொழுது அதை சரி செய்வது எப்படி என்று எனக்கு தெரியும். அந்த சிறு குழந்தைக்கு தெரியுமா? உங்களின் முகத்தை பார்த்த உடனே நீங்கள் இன்பத்தில் இருக்கிறீர்களா இல்லை துன்பத்தில் இருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியும். அந்த சிறு குழந்தைக்கு தெரியுமா? கூறுங்கள் என் இளவரசி.
நீங்கள் கூறுவது சரிதான். அந்த குழந்தை கூறியிருக்காதுதான். ஆனால்
ஆனால் என்ன ஆனால்? இப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, அப்படித்தானே? அது உங்களின் முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிந்துவிட்டது. ஏன், எதற்காக?
நீங்கள்தான் பெரிய வீரராயிற்றே. அது மட்டும் இல்லாமல் மந்திரங்கள் எல்லாம் தெரியுமே. எங்கே என் துன்பத்திற்கு காரணம் என்னவென்று கூறுங்கள்.
அது மட்டும் வேண்டாம் இளவரசி. பெண்களின் மனதில் உள்ளதை தெரிந்து கொள்வதும் பரந்து விரிந்த கடலில் ஒரு துளி தங்கத்தை போட்டு தேடுவதும் ஒன்றுதான். எவ்வளவு தொலைவு சென்றாலும் கண்டுபிடிக்க முடியாது.
முயற்சியே செய்யாமல் முகத்திற்கு நேராக நின்று முடியாது என்று சொல்வது கோழைத்தனம் இல்லையா? இளவரசியாகிய நான் கூறுகிறேன், என் துன்பத்திற்கு காரணத்தை நீங்கள் கூறிதான் ஆக வேண்டும்.
இளவரசி, கல்லில் நார் உரிக்க முடியுமா என்ன?
கல்லில் நார் உரிப்பதா? அது எப்படி? புரியும்படி கூறுங்கள்.
இளவரசி, கல்லில் நார் உரிப்பது எப்படி முடியாத ஒன்றோ அதே போல்தான் பெண்களின் மனதில் உள்ளதை கண்டுபிடிப்பதும் முடியாத ஒன்று.
அப்பொழுதென்றால் உங்களின் தோல்வியை ஒப்புக்கொள்கிறீர்கள்.
ஆம் இளவரசி,
இதேபோல் எதிரி நாட்டிலும் தோல்வி ஒப்புக்கொள்ளாதீர்கள்.
தங்களிடம் மட்டும்தான் அடங்கி போவேன்.
வந்தியத்தேவரே, அது வேறொன்றும் இல்லை. என் தம்பி அருள்மொழியை நினைத்தால்தான் கவலையாக இருக்கிறது.
இளவரசி, அருள்மொழி இப்பொழுதுதான் பிறந்திருக்கிறார். அதற்குள்ளே ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அதற்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது.
வந்தியத்தேவரே, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல்தான் பொன் மீதும் பெண் மீதும் ஆசையே வரும். இந்த அரியணை இருக்கிறதே, இதன் மீது ஆசை எந்த வயதிலும் வரும். அதன் மீதான ஆசை மனித மனதின் ஆழமான உணர்வுகளில் ஒன்று. வரலாற்றில் பல அரசர்கள் மற்றும் ஆட்சியாளர்கள் அரியணையின் மீதான ஆசையால் போர்களில் ஈடுபடுவார்கள். அதிகாரத்தின் மீதான ஆசை மனிதர்களை தவறான பாதையில் கொண்டு செல்லக்கூடியது. எல்லா குழந்தைகளும் தன்னுடைய தந்தையை ஒரு கதாநாயகனாகத்தான் பார்ப்பார்கள்.
அதிலும் அரச குடும்பத்தில் பிறந்தவர்கள் தன் தந்தையைப் போலவே பல நாடுகளை கைப்பற்ற வேண்டும், இந்த அரியணையில் அமர வேண்டும் என்று நினைப்பார்கள். அரியணையின் மீது அமர்ந்திருக்கும் அரசர் நாட்டின் உச்சபட்ச அதிகாரத்தை கையில் வைத்திருப்பார். அதில் சுற்றியுள்ள அலங்காரங்கள் அரசரின் வலிமை மற்றும் செல்வத்தை பறைசாற்றும். அரியணையின் அழகும் அதன் மீது அமர்ந்திருக்கும் அதிகாரமும் பார்ப்பவர் மனதில் ஆசையை தூண்டும். சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் சரி, அனைவருமே இந்த அரியணையில் அமர முடியும். எனது தம்பி அருள்மொழியை ஒரு மாவீரனாக வளர்த்து எந்தவித ஆபத்தும் அவனை நெருங்க விடாமல் இந்த சோழ தேசத்து அரியணையில் அமர்த்த வேண்டும். அது சரி, நீங்கள் ஏதோ கூற வேண்டும் என்று கூறினீர்களே, கூறிவிட்டு செல்கிறீர்களா?
vandiyadevan தன் மனதில், இப்பொழுது நான் காஞ்சிக்கு செல்லப்போவதை பற்றி இளவரசியிடம் கூறினால் மேலும் வருத்தம் அடைவார்கள். இதனை பற்றி பிறகு கூறுவோம். இளவரசி, அது வந்து இளவரசி, ஆதித்த கரிகாலர் இணையரசராக அரியணையில் அமர்ந்தாரே, அப்பொழுது நடந்தது இது. மதுராந்தக தேவரும் இந்த அரியணையின் மீது ஆசைப்படுகிறார் என்று செய்தி வந்தது. இந்த செய்தி ஆதித்த கரிகாலருக்கும் தெரியும்.
வந்தியத்தேவரே, நான் தான் கூறினேனே, அரியணையின் மீது ஆசை எப்பொழுது வேண்டுமென்றாலும் வரும். அதிகாரம் மனிதர்களுக்கு ஒருவித போதையை கொடுக்கும். மதுராந்தக தேவருக்கு என் தம்பி அருள்மொழி பிறந்த செய்தி கண்டிப்பாக சென்றிருக்கும். இனி பாதுகாப்பாக தான் இருக்க வேண்டும்.
இளவரசி, நான் உள்ளவரை அருள்மொழியை விட்டுவிட மாட்டேன். இது உங்களின் மேல் ஆணை.
நன்றி வந்தியத்தேவரே, உன் ஆதரவு எனக்கு பெரிய பலம். நாம் ஒன்றாக சேர்ந்து சோழ நாட்டை காப்போம்.
அதே நேரத்தில் பழையாறையில் அனிருத்தர் கூறியபடி அமைச்சர்கள் அனைவரும் பழையாறைக்கு வந்தடைகிறார்கள். அங்கு ஒரு தனி அறையில் சந்திக்கிறார்கள். அனிருத்தரே, எதற்காக சந்திக்க வேண்டும் என்று கூறினீர்கள்?
அமைச்சர்களே, இந்த சோழ நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு நாம் ஒரு சில முடிவுகளை எடுத்துதான் ஆக வேண்டும். முடிந்தவரை நம்மால் இயன்ற உதவிகளை இந்த சோழ நாட்டின் மக்களுக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் செய்துதான் ஆக வேண்டும்.
அனிருத்தரே, மீண்டும் அமைச்சர் என்னும் பதவியை அளிக்கப் போகிறீர்களா என்ன? அப்படி மட்டும் செய்தீர்கள் என்றால் இருக்கும் வரை நீங்கள் செய்த நன்றியை மறக்க மாட்டேன். உங்களுக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன். நான் உங்களுக்கு அளிக்கின்றேன் அமைச்சர் என்னும் பதவியை.
யாரது? சுந்தர சோழரா?
இல்லை, மதுராந்தகர். நான் தான் கூறினேன்.
மதுராந்தக தேவரா?
அந்நேரத்தில் அறைக்கு உள்ளே வந்தார் மதுராந்தக தேவர். <laughs> ஆம், நான் தான், நானேதான். அனைவரும் வியந்து பார்த்தார்கள் யார் என்று. அப்பொழுது அனிருத்தர், அமைச்சர்களே, மதுராந்தக தேவர்தான் தாங்கள் அனைவரையும் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அது மட்டுமில்லாமல் செல்வம், சலுகைகள் போன்றவற்றை நான் தருகின்றேன். ஆம் அமைச்சர்களே, இறுதியாக நான் உங்களை நாடி வந்திருக்கிறேன்.
மதுராந்தக தேவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். எனக்கு துணையாக இருந்தாலே போதும். உங்களின் ஆதரவு எனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
அடுத்ததாக நான் சோழ நாட்டு அரசனாக அரியணையில் அமர வேண்டும். அதற்கு எனக்காக நீங்கள் பணிபுரிய வேண்டும்.
மதுராந்தக தேவரே, ஆதித்த கரிகாலர் இருக்கும் வரை
உங்களால் ஒருபொழுதும் அரியணையில் அமர முடியாது. ஆதித்த கரிகாலரையும் சுந்தர சோழரையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவு தான் வேண்டும்.
இதற்கு நான் ஒப்புக்கொள்கிறேன்.
நானும் ஒப்புக்கொள்கிறேன். எங்களால் இது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சில அமைச்சர்கள் இதற்கு ஒப்புக்கொண்டார்கள். ஒரு சில பேர் இதனை ஒப்புக்கொள்ளவில்லை. மதுராந்தக தேவர் தன் மனதில், அமைச்சர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்டால்தான் ஆதரவு பெருகும். அதிலும் ஒரு சில பேர் மறுக்கிறார்களே, அவர்களையும் நம் வழியில் கொண்டு வர வேண்டும். சோழ நாட்டு முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் மதுராந்தக தேவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதிலும் ஒரு சில பேர் ஆதரவு தெரிவிக்கவில்லை. மதுராந்தக தேவரின் ஆசை நிறைவேறுமா? அடுத்ததாக யார் அரியணையில் அமரப்போகிறார்கள்? ஆதித்த கரிகாலனா, உத்தம சோழனா, அருள்மொழியா என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.